உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்மச்சனியின் தோஷம் உள்ள உங்களுக்கு மாதம் முழுவதும் சுக்கிரன் உதவுகிறார். குருவினால் நன்மை எதையும் எதிர்பார்க்க இயலாது. ஜென்மராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் அவர் ஆட்சி பீடமாக திகழ்வதால் அதிக சிரமங்களை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார். அஷ்டமஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் விரயத்தையும் குரு பகவான் பார்ப்பதால் சோதனைகளின் கடுமை குறைகிறது. மீனத்தில் செவ்வாய் ராகு இணைந்திருப்பதால் பேச்சிலும் பிறருக்கு வாக்களிப்பதிலும் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியமாகும். தனஸ்தானத்திற்கு தோஷம் ஏற்பட்டிருப்பதால் பணம் பல வழிகளிலும் விரயமாகும். மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு வீண் செலவுகளை தவிர்த்தால் வரும் மாதங்களில் பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். திருமண முயற்சிகளில் ஏமாற்றமே மிஞ்சும். வரனை தேர்ந்தெடுப்பதில் கடும் பிரச்சனைகள் ஏற்படும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் எவ்வித முடிவும் தெரியாமல் நீடிக்கும். பணம் பல வழிகளிலும் செலவழியும். அர்த்தாஷ்டகத்தில் சூரியன் இருப்பதால் ஆரோக்கிய குறைவு உண்டாகும். மருத்துவ செலவுகளும் கவலையை அளிக்கும். ஜென்மராசியில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்க்க இயலாது. உத்தியோகம். ஜென்மராசியில் சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் சூரியனும் அஷ்டமத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் உத்தியோக பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும். அலைச்சலும் உழைப்பும் கடுமையாக இருக்கும். எவ்வளவுதான் உண்மையாக உழைத்தாலும் மேலதிகாரிகளை திருப்தி செய்வது கஷ்டமாக இருக்கும். கும்பம் சனி பகவானின் ஆட்சி பீடமாக இருப்பதனால் உங்கள் உத்தியோகத்துக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. நியாயமாக உங்களுக்கு அளிக்க வேண்டிய ஊதிய உயர்வு மற்றும் சலுகைகள் ஆகியவை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கும்பராசினருக்கு தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு கவலை அளிக்கும். கிடைக்கும் வேலையிலும் மனம் திருப்தி இருக்காது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையையும் வேலையில் வெறுப்பும் உண்டாக்கும். தொழில் வியாபாரம். கிரக நிலைகளின்படி அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் இருப்பினும் விற்பனை எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. சந்தை நிலவரம் சாதகமாக இல்லை. நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்கும். பெரிய நிறுவனங்களிடமிருந்து விற்பனை சலுகைகள் அதிகரிப்பதால் சில்லறை விற்பனையாளர்களின் விற்பனையும் லாபமும் பாதிக்கப்படும். கலைத்துறையினர் வாய்ப்புகள் குறையும். பிரபலமாக உள்ள சில கலைஞர்களை தவிர மற்றவர்களுக்கு வருமானம் குறையும். அலைச்சல் அதிகரிக்கும். கிடைத்த வாய்ப்புகளிலும் கூட வருமானம் மற்றும் நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போகும். உங்கள் குடும்ப செலவுகளை திட்டமிட்டு கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியம். இல்லாவிடில் கடைசி வாரத்தில் பண பற்றாக்குறை கடுமையாக இருக்கும்.
அரசியல் துறையினர், கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும். மக்களிடையே இருந்து வந்த நல்ல செல்வாக்கும் பாதிக்கப்படும். மேல்மட்ட தலைவர்கள் உங்களை பார்ப்பதை தவிர்த்து வருவதை அனுபவத்தில் காணலாம். அதனால் மனம் வேதனையடையும். உங்கள் நம்பிக்கைக்குரிய பலர் உங்களை விட்டு விலகிவிடுவார்கள். மாணவ மாணவியர், புதன் சுபபலத்துடன் விளங்குவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நற்குணங்கள் அமைந்த நண்பர்கள் கிடைப்பதை குருவின் பார்வை விசேஷம் எடுத்து காட்டுகிறது. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றன. உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் தேடி வரும். விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனியை எளிதில் எட்டுவீர்கள். விவசாயத்துறையினர், வைகாசி 18ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் சுபபலம் பெற்று விளங்குவதாலும் ஜீவன விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும் அமோக விளைச்சல் மகிழ்ச்சி அளிக்கும். வருமானம் உயரும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி வரலாம். பெண்மணிகள், குரு பகவானால் ஓரளவே நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் உங்கள் பக்கம் நிற்பதால் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். புதிய ஆபரணங்கள் சேரும். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர அந்யோன்யம் ஓங்கும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி அளிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் அனைவரின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி 5 முதல் 7 மாலை வரை, மீண்டும் 32 பிற்பகல் முதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.